கண்கள் இனி எப்பொழுது காதலி முகம் பார்க்குமோ? காலம் இனிமேல் எங்களை ஒன்றாய் கொஞ்சம் சேர்க்குமோ? கண்கள் இனி எப்பொழுது காதலி முகம் பார்க்குமோ? டிங்கு டாங்க டிங்கு டாங்க டிங்கு டாங்க டிங்கு டாங்க டிங்கு டாங்க டிங்கு டாங்க. அடிக்கடி வந்து அன்பாக பேசுவா, உனக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் என்று கையில் ஏற்றி வீசுவா. அடிக்கடி வந்து அன்பாக பேசுவா, உனக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் என்று கையில் எடுத்து வீசுவா. இவர் போயிட்டா துபாயி, நான் ஒரு படுபாவி. வெளியே புலம்பி போனால் தெத்தி கடிக்குது தெருநாயி. போயிட்டா துபாயி, அவளை நான் ஒரு படுபாவி. புலம்பிட்டு வெளியே போனால் துரத்தி கடிக்குது தெருநாயி. கண்கள் இனி எப்பொழுதும் காதலியை பார்க்குமோ? காலம் இனிமேல் எங்களை ரெண்டு பேரும் ஒன்றா சேர்க்குமோ? கண்கள் இனிமேல்.